ஆனா ரொம்ப ஒரு தீரமான துக்ககரமான நிகழ்வு காஷ்மீர்ல பெகல்காம் பகுதியில நடந்திருக்கும் அதுவும் ரொம்ப முக்கியமா என்னன்னா எல்லாமே ரொம்ப இன்னசென்டான மக்கள் தமிழ்நாட்டில இருந்து கர்நாடகால இருந்து மகாராஷ்டிரால இருந்து நிறைய அரசு அதிகாரிகள் கூட உங்களுடைய எல்டிசியை பயன்படுத்தி இன்டெலிஜென்ஸ் பியூரோ சமீபத்துல திருமணமாகி ஒரே ஒரு வாரம் ஆகி இருக்கக்கூடிய நேவியில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் எல்லோருமே நடுத்தர மக்கள் இந்த நேரத்துல காஷ்மீருக்கு போகணும் அப்படிங்கறக்காக போனவங்க திட்டமிட்டு தாக்குதல் விதம் வந்து ஒரு மனிதன் செய்வானா அப்படிங்கிற கேள்வியை நமக்குள்ள எழுப்பி இருக்கு இந்த நேரத்துல வந்து எல்லா மதமும் ஒரே மதம் என்று நினைக்கக்கூடிய மனிதன் நான் இருந்தாலும் கூட ஆனா வரக்கூடிய தீவிரவாதிகள் அப்படி நினைக்கல நீ வந்து குரான்ல இருந்து ரெண்டு வருஷம் சொல்லு உனக்கு தெரிஞ்சிருக்கா நீ இந்துவா முஸ்லீமா இதெல்லாம் கேட்டு இருபத்தி ஆறு பேர் அப்பாவிகளை படுகொலை செய்திருக்கின்றனர் முப்பதுக்கும் மேற்கப்பட்ட மேற்பட்டவங்க படுகாயம் அடைந்திருக்கிறார் நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக அரசு பயணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சவுதி அரேபியா போயிருந்தாங்க அவர்களும் கூட ஒரே நாள்ல திரும்பி வர வேண்டிய கட்டாயம் இதே நேரத்துல இந்தியாவில அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் அவர்களும் அமெரிக்க அமெரிக்க துணை ஜனாதிபதி இந்தியாவில் இருக்கிறார்கள் டைமிங் கூட ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்துதான் இருக்கு பிரதமர் அவர்கள் சவுதி அரேபியாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு நட்பு நாடுக்கு போகக்கூடிய நேரம் அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி இருக்கக்கூடிய பாத்துக்கள் நடத்தப்பட்டிருக்கிறது நிச்சயமாக இது கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட நம்முடைய அரசு கொடுக்கக்கூடிய பதிலடியும் கூட முக்கியமா இருக்க போகும் அதனால இந்த நேரத்துல எல்லா மக்களும் கூட அமைதியா இருக்கணும் ஏன்னா யாரும் சோசியல் மீடியால நிறைய விஷயங்களை பாக்குற எல்லோருமே ஆக்ரோஷமா பதிவுகளை போடுறாங்க தேவையில்லாத அரசு அரசு இயந்திரங்கள் என்ன செய்யணுமோ தகுந்த நேரத்துல அவங்க செய்வாங்க நேற்றுல இருந்தே நாம் பார்க்கின்றோம் அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய ஆளுநர் அவங்க சொல்லி இருக்கிறாங்க ஆன்டி டெரர் ஆப்ரேஷன் எல்லாமே ஆரம்பிச்சிருக்கிறோம் அதனால அரசு நிச்சயமாக இதற்கு என்ன பதிலடி கொடுக்கணுமோ எப்படி கொடுக்கணுமோ எந்த நேரத்துல கொடுக்கணுமோ கொடுப்பாங்க அதனால் மக்கள் அதற்காக நாம் செய்யக்கூடிய வேலையை நம்ம நிறுத்தக்கூடாது எல்லோரும் நம் வேலையை செய்யணும் காஷ்மீர் போறவங்க போகணும் காஷ்மீர் புக் ஜூலை மாசம் அமர்நாத் யாத்திரா நடக்குது இந்த கோழைத்தனமான இந்த தாக்குதல்கெல்லாம் பயந்து நாம் நம்முடைய வேலையை நிறுத்தினா அந்த தீவிரவாதிகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பயமா இருக்கும் அது பண்ணக்கூடாது எல்லோரும் நம் வேலையை செய்வோம் காஷ்மீருக்கு யாரு போகணும்னு நினைக்கிறமோ போகும் நிச்சயமாக அரசு இதற்கு என்ன தவருக்கு பதிலடி கொடுக்கணும் அரசு நிச்சயமா இந்த மசோதாவை எதிர்க்கவே அநேர்முறை அமித்ஷாவது பதவி இளங்கணும்னு சொல்லிட்டு குருபோவனன் அப்புறம் நம்ம நம்ம சுப்பிரமணிய சுவாமி தெரிவித்து ஆனா அரசியல் பேசுறவங்க பேசிட்டே பேசிட்டேதாங்கண்ணா இருப்பாங்க ஏன்னா உங்களுக்கு தெரியும் பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் ஒன்பதாம் தேதி பதவியேற்ற ஏற்ற அன்னைக்கே காஷ்மீர்ல ஒரு டரக் அட்டாக் இருந்துச்சு நிமிஷம் கழிச்சு அன்னைக்கு ஏன்னா அவர்களை பொறுத்தவரை பாகிஸ்தானை பொறுத்தவரைக்கும் ஐஎஸ்ஐ பொறுத்தவரைக்கும் இந்தியாவில் அமைதியை வந்து அச்சுறுத்தலை ஏற்படுத்த தொடர்ந்து நடத்துறாங்க நான் பேச வேண்டிய தலைப்பு இல்லை என்றாலும் கூட இதையும் பேசுறேன் பாருங்க காஷ்மீரை பொறுத்தவரை கட்டுக்குள்ளதா இருக்கு முன்னூத்தி எழுபது எடுக்கப்பட்ட பிறகும் கூட கட்டுக்குள்ளதா இருக்கு இந்த துரோசுவாசமான நிகழ்வு இந்தியர்கள் எல்லோரும் ஒன்றா இருக்கணும் அரசு இயந்திரங்கள் செயல்படுறாங்க இதற்கான பதிலடியை கொடுப்பாங்க இதிலே நம்முடைய தலைவர்கள் எல்லாம் அரசியல் பேசுவது தவிர்க்க வேண்டும் என்பது அதே போல கொல்லப்பட்ட இஸ்லாமியர்களா இருக்கிறாங்க ஏன்னா சிமோகால அந்த சகோதரியுடைய கணவரை கொள்றாங்க அந்த சகோதரி வந்து இன்னைக்கு பேட்டி என்ன கொடுத்திருக்காங்கன்னா கொண்டுட்டு அவங்க கேட்கிறாங்க என் கணவரை கொண்டுட்ட என்னையும் கொன்று என் பையனையும் கொன்று என்னையும் உயிரோடு விட்டு வைக்கிறேன் அதுக்கு அந்த ஹீரோயை சொல்றா இல்ல மோடிட்டு போய் நான் பொண்ணுன்னு சொல்லு அதே போல பேட்டி கொடுக்கக்கூடிய பல பேர் சொல்றாங்க லைனா நிக்க வச்சு இஸ்லாமிக் குரான் பெருசு கேட்கிறாங்க சொல்லாதவங்க மூணு புல்லட் தலையில ஒண்ணு காதல சொல்றாங்க சொல்றதை வச்சு நம்ம சொல்றோம் அதே நேரத்துல இதுல நான் ஏற்கனவே சொன்னது போலங்கன்னா இதுல வந்து அவங்களை சாப்பாட்ட வந்து அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் பெகல்காம்ல இருந்து அட்டாக் நடந்த பிறகு பாத்தீங்கன்னா குறிப்பா பெகல்காம்ல இருந்து மூன்று கிலோமீட்டர் இது குதிரையில மட்டும்தான் போகணும் இந்த பகுதி அந்த பகுதியில முதல் கட்ட சிகிச்சை உடனடியா வந்தது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் வந்தாங்க வந்தார் ஆனால் நாம் இதுல திரும்ப திரும்ப சொல்லுவது தீவிரவாதிகளுடைய மனநிலையை சொல்லும் நமக்குள்ள நாம் இஸ்லாம் இந்து எல்லாம் சமம்தான் ஒன்றுதான் நமக்குள்ள வேற்றுமை இல்லை என்றால் நினைத்தாலும் கூட தீவிரவாதிகள் மதத்தின் அடிப்படையில் தான் தீவிரவாதம் செய்யறாங்க அதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம் அதை நீ வெறுசு சொல்லுன்னு தானே கேட்கிறேன் அதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம் அதனால் நிச்சயமாக தீவிரவாதத்தை தீவிரவாதமா தான் பாக்குறோம் அரசு இயந்திரங்கள் நிச்சயமாக இதற்கு பதிலடி கொடுப்பார்கள் என்று நம்பிக்கிறேன் பக்து மசோதாவை எதிர்க்கவே இந்த தீவிரவாத தாக்குதல் இரண்டு மூன்று நாட்களாக பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் அவர் வந்து அதே மாதிரி நிறைய அந்த கிளரிக்ஸ் எல்லாம் வந்து குறிப்பாக நிறைய காஷ்மீரை சாராதவங்க எல்லாம் காஷ்மீருக்குள்ள வந்து குடியுரிமை பெற்று இருக்கிறாங்க தவறான தகவலை பரப்புறாங்க பொய்யுரை குறிப்பா பாகிஸ்தான் ஆக்கிப்படி காஷ்மீர்ல இஸ்லாமாபாத்ல கடந்த ஒரு வார காலமாகவே நிறைய ஸ்பீச்சஸ் பப்ளிக் அவர்களுக்கு இந்தியா வளர்வது பிடிக்கல அமைதியாக இருப்பது பிடிக்கல இந்தியால முக்கியமான நேரத்துல அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி நான்கு நாள் பயணமா வந்திருக்கிறாங்க இந்தியாவினுடைய பிரதமர் சவுதி அரேபியாக்கு இரண்டு நாள் பயணமா போறாங்க இது பிடிக்கல சோ நேரம் எடுத்து பண்ணணும் அதுவும் குறிப்பாக இன்னசென்ட் அதாவது ஒரு தீவிரவாதிக்கும் பாதுகாப்பு படைக்கும் சண்டை நடக்கத்தான் செய்யுது அது காலம் காலமாக பாதுகாப்பு படை பதிலடி கொடுக்கிறாங்க ஆனா முதல் முறையாக ரொம்ப நாள் கழிச்சு அப்பாவி மக்கள் என்று தெரிஞ்சே டூரிஸ்ட் இந்தியாவினுடைய பல பகுதியிலிருந்து வந்தவங்களை ஒரு தீவிரவாதி வந்து தாக்குறாங்கன்னா அது யார் ஏற்றுக்கொள்வார்கள் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க இல்லைன்னா சித்தாந்தம் இருக்குன்னா ஜீரோ சித்தாந்தம் கொலை செய்வது மட்டுமே சித்தாந்தமாக வைத்துக் கொண்டு வந்து இருபத்தி ஆறு பேர்த்த கொண்டிருக்கிறாங்க அதனால இதுல என்ன என்ன சித்தாந்தம் இருக்குன்னா ஒரு சித்தாந்தம் இல்லை அப்பாவிய கொள்ளணும் அதன் மூலமா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லணும் இதை மட்டுமே முழு நேர வேலையாக வைத்திருக்கக்கூடிய தீவிரவாதம் வேறொறுக்கப்பட வேண்டும் நிச்சயமா நடக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கு பிரதமருக்கு வந்து உயிருக்கு ஆபத்துங்கிற மாதிரி தகவல்கள் வந்து இருக்கு அதனால வந்து அவர் வந்து அந்த பயணத்தை ரத்து பண்ணுறதுதான் இணையத்துல வந்து ஆஹ் இது நீங்க சொல்வது ஒரு வாரத்துக்கு முன்பு இன்னைக்கு இல்ல ஒரு வாரத்துக்கு முன்பு பிரதமரோட பயணம் எனக்கு தெரியலீங்கண்ணா ஃபீஷியலா இவங்க சொல்றாங்க இது வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அங்க இருக்குறாங்க நேத்து இரவே அங்க போயிட்டாங்க இன்னைக்கு அங்கதான் இருக்கிறாங்க இறந்து போன நம்முடைய சொந்தங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு வந்து மரியாதை செஞ்சு அஞ்சலி செலுத்தி இருக்கிறாங்க அதனால நம்முடைய அரசுக்குள்ள எந்த பயம் இல்லைங்கண்ணா நம்முடைய நோக்கம் எல்லாம் சாதாரண பொதுமக்கள் பாதுகாப்பு இல்லாம சில இடத்துல இருக்கிறாங்க மறுபடியும் இது போன்ற தீவிரவாதிகள் இதை பயன்படுத்தி நாங்க வந்து பொதுமக்களை தாக்குவோம் அதாவது நம்முடைய செக்யூரிட்டி போர்சஸ் மேல அட்டாக் பண்றது வேற எங்க பொதுமக்களை தாக்குவோம்னா இது வந்து அடுத்த கட்டம் போறாங்க அடுத்த கட்டம் போக வேண்டும் அதனால் நிச்சயமாக நம்முடைய அரசு பதிலளிக்கிறோம் அதை பத்தி நான் தவிர சொல்ல விரும்பலாம் தவறா போயிடும் நம்முடைய அரசு பதில் சொல்லுவாங்க ஏன்னா இன்னைக்கு வந்து எல்இடி சார்ந்த ஒரு அமைப்பு ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற அமைப்பு வந்து பொறுப்பேற்று லஷ் தைவோட நேரடி சம்பந்தம் லஷ்கரின் பாகிஸ்தால நேரடி சம்மந்தம் அத வச்சுதான் நான் சொல்றேன் நம்முடைய அரசு சொல்லுவாங்க யாரு எப்படி யாரு வந்தாங்க எத்தனை பேர் வந்தாங்க எல்லாமே அதனால அரசு சொல்ல வேண்டிய பதிலா நான் சொன்ன தவறா போயிரும் சார் உலகொரு அமைச்சர் என அமைச்சர் ஆகப் போறீங்க இந்த மாதிரி நடுவு நாள்ல எங்கயா ஆகலீங்கன்னா அலர்யா எங்கேயா அவங்களோடதானா இருக்கு உலகத்தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம் நான் ராஜவேல் நாகராஜன் பேசு தமிழா பேசு வலையொடயுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள் அந்த லிங்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசி தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம் நன்றி வணக்கம்